அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் வர்றது மாத சிவராத்திரி. மாசி மாதத்தில் வர்றது தான் மகா சிவராத்திரி. அன்னைக்கு பிரதோஷ காலமும் இருக்குது. மற்ற சிவராத்திரியோட இந்த மாசி மாதத்தில் வர சிவராத்திரிக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னாக்க, மாசி மாதத்தில் வர சிவராத்திரியில் நாலு கால பூஜைகள் நடக்கும். இந்த நாலு கால பூஜைகள் அப்படின்றது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். மாலையில் முதல்ல தொடங்குறது ஏழு முப்பது மணிக்கு முதல் காலம். ரெண்டாவது காலம் பத்து முப்பது மணிக்கு தொடங்கக்கூடியது. மூன்றாவது காலம் இரவு பன்னெண்டு மணிக்கு தொடங்கக்கூடியது. நான்காவது காலம் என்கின்றது அதிகாலை நாலு முப்பதுக்கு தொடங்கக்கூடியது. இந்த மகா சிவராத்திரிக்கு உண்டான நாலு கால பூஜைகள். மகா சிவராத்திரி எப்படி கொண்டாடணும்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த நாலு கால பூஜையில் கலந்துக்கிட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். மகா சிவராத்திரியை பொறுத்தளவுக்கு நமக்கு வர்றது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை சூரிய உதயம் ஆரம்பித்த உடனேயே நம்ம வீட்டில் உள்ள ஃபஸ்ட்டு நாம் குளிச்சுட்டு நம்ம வீட்டில் உள்ள அத்தனை சுவாமி படத்தையும் தொடச்சி சந்தனம் குங்குமம் தூபம் தீபம் வச்சு வழிபட்டணும். அப்பையிலேருந்து விரதத்தை தொடங்கணும். காலையில் ஆறு மணிக்கு விரதத்தை தொடங்கிட்டு, அதே போல் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்க, இந்த காலகட்டங்களில் தூங்கக்கூடாது பகலில். அப்போ இந்த பூஜையை செய்யும் பொழுது என்னென்ன படிக்கலாம்? ஒன்று சிவபுராணம் படிக்கலாம், இல்லாட்டி திருவாசகம் படிக்கலாம். இது ரெண்டையும் படிச்சுக்கிட்டே வரணும் கம்பல்சரியாக. அடுத்தது பூஜைகள் ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்கள். முதல் கால பூஜை அப்படின்றது எத்தனை மணிக்கு அப்படின்னாக்க மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்துக்கு ஏ முதல் கால பூஜை ஆரம்பமாகுது. சரி, முதல் கால பூஜையில் என்னென்ன அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னாக்க பால் ஒன்று, அதே போல் தயிர், நெய், இது போன்ற திரவியங்கள் மட்டும்தான் இந்த காலகட்டங்களில் இந்த நேரங்களில் அபிஷேகம் பண்ணணும். இந்த அபிஷேகம் முடிஞ்ச விட்டு நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் பண்ணணும். வெண்பொங்கல் பண்ணும் பொழுது, சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது ஏழரையிலேருந்து அடுத்த காலம் வரலும் இந்த திருவாசகம் சிவபுராணம் படிக்கலாம். இந்த முதல் கால பூஜை பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு பார்ப்போமா? பிறவி, அடுத்த பிறவி இல்லாமல் இந்த பிறவியில் என்னென்ன நல்லது செஞ்சோமோ அத்தனை நல்லதும் பலனளிக்கக்கூடியது முதல் கால பூஜை. பிறவி பயன் அடையக்கூடிய காலம் இந்த காலகட்டங்கள். அடுத்தது ரெண்டாம் காலம். ரெண்டாம் காலம் அப்படின்றது பத்து முப்பது மணி இரவுக்கு தொடங்குது. இந்த காலம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு விஷ்ணுவுக்குரியான காலம், விஷ்ணு பூஜை செய்த காலகட்டங்கள். விஷ்ணு அப்படின்றது அலங்கார பிரியர். அப்போ எம்பெருமான் சிவபெருமான விக்கிரகத்தை அலங்காரம் பண்ணி கா காட்சி கொடுக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு இளநீர், பால், பன்னீர் இதை கொண்டு அபிஷேகம் பண்ணினோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடியது. நெய்வேத்தியம் அப்படின்றது கற்கண்டு, சக்கரை பொங்கல் இதை மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த காலகட்டங்களில் இந்த பூஜையை பண்ணினோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். என்னென்ன க வேண்டிகிட்டு இருக்கோமோ அத்தனை சம்பத்துக்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரெண்டாம் காலம். அடுத்தது மூன்றாம் காலம் அப்படின்றது மிக முக்கியமான காலம். இது இரவு பன்னெண்டு மணிக்கு தொடங்கக்கூடியது. இந்த நேரத்தில் தான் எம்பெருமான் சுவாமி ஈஸ்வரன் லிங்கோத்பவமா காட்சி தரார். இது பண்ணக்கூடியது எம்பெருமாள் உமையவள் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். உமையளவை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் தேனை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். எல்லா நேரத்திலையுமே தாழம்பூவை சுவாமி ஏற்றுக்க மாட்டார். இந்த லிங்கோத்பவராக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மட்டும்தான் தாழம்பூ வச்சு பூஜை பண்ணலாம். வருஷத்தில் இந்த ஒரு நாள் மட்டும்தான் பண்ணலாம். இது பண்ணும் பொழுது என்னென்ன பண்ணக்கூடியது அப்படின்றது எள் சாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணணும். அப்படி இல்லைனாக்க பாலும் பழமும் சொல்லணும். இந்த பூஜை பண்ணுறதுனால தீவைகள் அழிந்து நல்லவைகள் மட்டும் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். உலகத்துக்கு மட்டும் இல்லை, நமக்கும் இந்த காலகட்டங்களில் நல்லது கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது நான்காம் கால பூஜை அப்படின்றது அதிகாலை நாலு முப்பது மணிக்கு தொடங்குது. இந்த பூஜையை யார் யார் பண்ணுவாங்க அப்படின்னாக்க ரிஷிகள், முனிவர்கள் போன்றவர்கள் எல்லா ஜீவராசிகளுக்காகவும் இது பண்ணக்கூடியது. இந்த காலகட்டங்களில் பால் அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம் இதெல்லாம் பண்ணணும். அதே போல் இன்னைக்கு இந்த காலகட்டங்களில் சுத்த அன்னம், அதாவது வெள்ளை சாதம் வச்சு ஒரு சொட்டு நெய் வச்சு அபிஷேகம் பண்ணணும். அப்போ இந்த அபிஷேகம் பண்ணினோம்னாக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா கேட்ட கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மகா சிவராத்திரி நாலாம் கால பூஜை. இது முடிஞ்சிட்டு தூங்கலாமா? தூங்கக்கூடாது. காலையில் திருப்பி சுவாமிக்கு, நம்ம வீட்டில் உள்ள சுவாமிக்கு தூப தீபம் ஏற்றி நைவேத்தியம் பண்ணிட்டு மாலை ஆறு மணி வரையிலும் முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்கினாதான் அந்த முழு சிவராத்திரிக்கு முடித்த பலன் கிடைக்குமா? கிடைக்கும். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது. நமஸ்காரம்.